வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஓப்பனிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா, எஸ்எஃப் பைக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்கை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் முழுமையான வேலைவாய்ப்பு தகவலை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ட்ரைனிங் ரோலில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அதாவது இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இதை பற்றி எந்த ஒரு நாலேஜும் கிடையாது அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இல்லை எனக்கு இந்த ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டரில் ஒரு 3 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக என்னென்ன டிபார்ட்மெண்ட்லனா வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, அசம்பிளி, ஆப்ரேட்டர் இந்த மாதிரி வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு தான். 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்டில் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலப்பஞ்சாவடி. எக்ஸாக்ட் லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஷோரூம் ஆப்போசிட்டில் தான் இந்த நிறுவனம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேசிக்கில் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது 10th, 12th, ITI முடிச்சிருந்தா 16,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ கேண்டிடேட்டுக்கு 17,000, பிஇ கேண்டிடேட்டுக்கு 18,000 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். வேறு என்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டேரெக்டாக இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு இன்டர்வியூ நடந்துகிட்ருக்கு. ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய Aadhaar card, bank passbook, photo, certificate இது எல்லாமே கொண்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ கிளியர் பண்ணிக்கோங்க. எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலை வாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணி.